நிறைய மருத்துவ குணம் கொண்ட sundakkai vathal வீட்டிலே எப்படி செய்யலாம்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல் நிறைய சுண்டைக்காவை எடுத்துக்கிட்டு அதனோட காம்பெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இது மாதிரி அதை சின்ன சின்னதாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று விடாமல் தட்டி இருக்கோமான்னு ஒரு முறை திரும்பவும் செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் இந்த கலரில் மாறும். இதை நல்லா ஒரு பெரிய தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வெயில் படுற மாதிரி 2லேருந்து 4 டேஸ் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சா இது மாதிரி சூப்பராக sundakkai vathal ரெடி ஆகிடும். இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.